இந்த மாதிரி விலங்குகளை மொத்தமாக ஒரே இடத்துல கூட்டமாக போட்டு உயிரோட விற்கக்கூடிய ஒரு சந்தை அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி இணையத்தில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு, பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை நிறைய பேர் நமக்கு அனுப்பியிருந்தீங்க. இது உண்மையான ஒரு காணொலி கிடையாது. இது ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி. இது உண்மையான காணொலி இல்லை, ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொலின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய தகவல்கள் அந்த காணொலியே இருக்குது. அதை கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிச்சாலும் நமக்கு தெரியும். இதை இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பாம்பு இருக்கா, அந்த பாம்பு அப்படியே நகர்ந்து போகும்போது பாம்பு மாதிரி தான் ஆரம்பிக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அதுக்கு 4 கால்கள் வந்து ஒரு பல்லி மாதிரி நகர்ந்து போக ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இங்கே ஊர்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு உயிரினத்தையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் ஏஐயால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறதுக்கான நிறைய சான்றுகள் இருக்கும். ஏன்னா ஏஐ எப்பயுமே ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது சில மிஸ்டேக்ஸும் பண்ண தான் செய்யும், அதில் சில கிளிச்சும் உருவாக தான் செய்யும். அது மூலமாகவே நம்ம அது ஏஐயால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத கண்டுபிடிச்சலாம். அதே மாதிரி அதில் உள்ள மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினலாக ஒரு உயிரினம் எப்படி மூவ் பண்ணுமோ அந்த மாதிரி இருக்காது. இதே மாதிரி நாகப்பாம்புகளை முழுசாக போட்டு பொறிச்சு விற்கிற மாதிரி ஒரு காணொலி இருக்குது. இதையுமே நிறைய பேர் நமக்கு அனுப்பியிருந்தீங்க. அதை நிறைய பேர் வாங்குறாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரி. இந்த காணொலியும் நல்லா உத்து பார்த்தீங்கனாலே அது ஏஐ அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். பெரும்பாலும் இந்த மாதிரி ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணுறவங்க எல்லாமே அதுக்கு கீழே ஏஐ லேபிள் ஒன்றுத்த வச்சிருப்பாங்க. அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா அது ஏஐ உருவாக்கப்பட்டதுன்ற சொல்கிற மாதிரி ஒரு சின்ன லேபிள் இருக்கும். அதை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். சில பேர் அப்படின்னா அப்படி வைக்கிறது இல்லைன்றது உண்மைதான். அப்படி வைக்கிறது இல்லைங்கும் போது அந்த காணொலியை நீங்கள் உத்து பார்க்கும்போது அதில் உள்ள அசைவுகளை வச்சு அது ஏஐன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலர் இந்த மாதிரி காணொலிகள்லாம் போயிட்டு அது ஏஐன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் அதை நம்பி சீரியஸாகவே அதை எடுத்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க ஏஐ யுகமாக ஆகி போச்சு. அதனால் நீங்கள் பார்க்குற எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் அது உண்மையா இல்லையா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்புங்க. ஏன்னா இப்போ உண்மையான காணொலிகளை விட இந்த மாதிரி போலியாக ஏஐயால் உருவாக்கப்பட்ட காணொலிகள் தான் அதிகமாக பகிரவும் படுது, அதிகமாக மற்றவங்களால் பார்க்கவும் படுது. அதனால் அதிகமாக இது இணையதளங்களில் வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த ஏஐ நல்லதா கெட்டதா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.